அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் எழுபத்து நான்கு. நாடு நாட்டின் இயல்பும் சிறப்பும். குறட்பா எழுநூற்று முப்பத்தொன்று. எல்லைக்கோடு ஆட்சியாளர் மக்கள் தொகை கொண்ட பூமி நாடு. ஆயினும் மக்கள் நாடுவது வளமான நாடு. இயற்கை வளமும் மனித வளமும் சேர்ந்து அமைவது வளமிகுந்த நாடு. ஒரு நல்ல நாடு எப்படி இருக்க வேண்டும் என்ற இயல்புகளையும் அதன் சிறப்புகளையும் விளக்கிக் கூறுவது நாடு அதிகாரம். குறையா விளைவும் அறிஞரும் செல்வரும் சேர்ந்தது நாடு என்கின்றது நாடு அதிகாரத்தின் முதற் பா. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்வு இலா செல்வரும் சேர்வது நாடு. சொற்பொருள்: தள்ளா குறையாத, விளையுளும் விளைச்சலும், தக்காரும் நடுநிலையாளரும், தாழ்விலா சோர்வில்லாத செல்வரும், ஆள்வினையாளரும் வணிகரும் சேர்வது நாடு, பொருந்தி இருப்பது நாடு. கருப்பொருள்: குறையாத விளைச்சலும் நடுநிலையாளரும் முயற்சியில் தாழ்வில்லாத ஆள்வினைச் செல்வரும் பொருந்தியுள்ள இடமே நாடாகும். குறையாத விளைச்சலும் நடுநிலையாளரும் சோர்வில்லாத செல்வரும் உடையது நாடு. நீங்காத விளைபொருளும் அறநெறி சான்ற மக்களும் குறைவற்ற செல்வர்களும் திரண்டமைந்துள்ளதே நாடு எனப்படும். வேளாண்மை, சான்றாண்மை, தாளாண்மை இன்றியமையாது வேண்டுவது நாடு. உயிர்கள் வாழ்வதற்கு உணவே அடிப்படை தேவையாகும். விளையுள் என்பது மக்களால் விளைவிக்கப்படும் அனைத்து பொருள்களையும், தள்ளா விளையுள் என்பது குறையாத விளைபொருள் என்பதனையும் குறிக்க வல்லது. குறையாத விளைபொருள் கொண்டது வளமான நாடு. தக்கார் என்பார் உண்டாக்கப்பட்ட பொருளை பகிர்ந்தளிப்பதில் நேர்மையை கடைபிடிக்கும் நடுநிலையாளர். பெருகிய ஆக்கத்தை நடுநிலையாக நின்று பொருளாக்கத்தில் பங்கு கொண்ட அனைவருக்கும் தக்கபடி பங்கிட்டு தருபவர் தக்கார். தாழ்விலாச் செல்வர் என்பார் வணிகத்தில் புதிய வாய்ப்புகளை ஆராய்ந்து தேடி அலைந்து பொருள் குவிப்பவர் எனப்படுவார். இவர்கள் பெரும் பொருள் படைக்க வல்லவர்களாதலால் ஒரு நாட்டின் பொருளாதாரத்திற்கு பெரும் பாடாற்றுபவராகின்றார். விளைபொருள்களை நாட்டின் பல பகுதிகளுக்கு பகிர்ந்தளிக்கவும் பன்னாடுகளுக்கு கொண்டு செல்லவும் தம் நாட்டில் விளையா பொருள்களை வேறு நாடுகளிலிருந்து வாங்கி வரவும் தாழ்விலா செல்வராகிய சோர்விலா வணிகர் வேண்டும். தள்ளார் விளையுள் தக்கார் தாழ்விலா செல்வர் ஆகிய மூவரும் சேர்ந்து இருப்பது சிறந்த நாடாகும் என்கின்றது குறள். தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்வு இலாச் செல்வரும் சேர்வது நாடு. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.